ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து ரெண்டு அன்சீன் பார்த்துட்டு தான் நம்ம எபிசோட் ரிவ்யூ பார்ப்போம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் ஆண்டனி பூர்ணிமாவுடைய வெளியேற்றத்திற்கு ஒரு பாடல் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டாளுக்கு என்ன சொல்கிறது, ஒரு முதலாளி ஆவதற்கான வாய்ப்பு கிடைக்குது, அப்போ பூர்ணிமா ஒரு முட்டாள் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் உண்மைதான் ஆக்சுவலாக. ஏன்னா பூர்ணிமா மாதிரி ஆட்களுக்கு பதினாறு லட்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய தொகை தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே பெரிய தொகை. கரெக்டாக யூஸ் பண்ணி கிராப் பண்ணிட்டாங்க ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது தான். ஸோ செம்ம லக்கு வந்து பூர்ணிமாவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ that is good. அதுபோக அவங்களுடைய சேலரி இருக்குது. ஸோ வேறு லெவலில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து கட்டும் இல்லாமல் அவர் போட்ட உடனே நிறைய பேர் வந்து வன் ப்ரோக்ராமையா அதுவா இதுவான்னு கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு டைட்டில் வின்னர் பிரதீப் ஆண்டனி வந்து அந்த டைமில் அவர் தான், வேறு எவனுமே கிடையாது. எவன் வந்தாலும் அவனுடைய கேமிங்கில் அவனுக்கு வந்து ஒரே ஒரு பிரச்சனை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தினேஷும் வந்து பேசிகிட்டு இருந்தார், அவனுடைய கேமிங் நாலேஜ் வந்து வேறு லெவல் பிரதீப்போடது, என்ன அந்த வார்த்தை விடுறதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தானா நல்லா இருந்திருப்பான் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி கூட அவர் ஃபீல் பண்ணுவார், நமக்கு டஃப் கொடுத்துருப்பான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவார். ஸோ அதுதான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா தூர போய் உட்காரு. அதுதான் வார்த்தைகள். இந்த உலகத்தில் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள, அது இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தை உங்களை தீர்மானிக்கும். இப்போ ரெட் கார்டு வாங்கிட்டு எதுவும் பேச முடியாமல், இன்டர்வியூ கூட கொடுக்க முடியாமல் அவர் வந்து இருக்கிறார். ஷோ முடிஞ்ச உடனே தான் அவர் எதுவும் பேச முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதுதான் ரூல்ஸும் கூட. அப்போ தான் சேலரிலாம் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால அவர் அப்படி இருக்கார். ஸோ இவங்க வெளியேற்றிட்டாங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவும் மாயாவும் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் அன்சீனில் வந்துச்சு. என்ன அப்படின்னா ரெட் கார்பெட் வந்து விரிச்சிட்டாங்க இன்றைக்கி அர்ச்சனாக்கு. ஸோ அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், அதுக்கு மேலே வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து கிளம்பிடுறது நல்லது. ஸோ நீங்கள் எடுக்கலாம், நான் எடுப்பேன். நான் ரன்னர் அப் வரைக்கும் புஷ் பண்ணுவேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இருந்து பார்ப்பேன். நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் எடுக்கலைன்னா நான் போய் எடுத்துகிட்டு போயிடுவேன் பெட்டி. நீங்கள் என்ன தான் கால்குலேஷன் போட்டால் கூட இதுதான் பாயிண்ட். நம்ம சம்பாதிக்கிற அமௌண்ட் வந்து இந்த பத்து நாளில் பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை நம்ம இங்கே இருக்கிறதுக்கு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஸ்மார்ட். ஸோ ப்ளஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆயிரும் செகண்ட் நம்ம வந்து எடுத்துட்டோம்னா. ஸோ அதனால தான் பூர்ணிமா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னர் நீங்கள் ஆயிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இன்றைக்கி நைட் அந்த நிகழ்வு நடக்கலை, நாளைக்கு காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு நடக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்டு. ஸோ பூர்ணிமா சூக்கேஸை எடுத்து கிளம்பி விட்டார்கள் அப்படிங்கிறது தான் வேறு லெவலில் நமக்கு கிடைத்த ஒரு அப்டேட். ஓகே, ஸோ இதுதான் அன்சீனில் நடந்த விஷயங்கள். இப்போ நம்ம எபிசோட் ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஸோ ஓப்பன் பண்ணால் நைட்டு விஷ்ணு கூட நம்ம அர்ச்சனாவுடைய ஃபைட்டு, நைட்டில் ஃபைட்டு அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயம். இவங்க கண்ணாடியை பார்த்து ஆடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது ஏன் நீ கேமரா ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ மாற்றி மாற்றி வந்து நீங்கள் அங்கேருந்து என்ன வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து என் கேமே ஆடலன்னு சொன்ன உடனே என்னை வந்து விஷ்ணு வந்து கேமராக பிடிக்கும், அதாவது கேமராக பிடிக்கும் இல்லை, கேமரா பிடிக்காது, ம விஷ்ணுன்ற கேரக்டர் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. அதுலேருந்து நான் வந்து அவங்க சொன்னதுலேருந்து என்கிட்ட நீங்கள் பேசுறதே கிடையாது, ஒழுங்காக மூஞ்ச மூஞ்ச காட்டுறீங்க. அப்புறம் ஒரு காமெடி பண்ணுறப்ப என்ன பண்ணிட்டீங்க, என்னை வந்து இது பண்ண வந்துட்டீங்க, சிரிக்காமல் வந்து நீ எதுக்கு சொல்கிற அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. சரியா, விட்டத்தை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அது வந்து காமெடி இல்லை அப்படின்றாரு. காமெடியா, ஜோக்கா, ஜோக் இல்லை அப்படின்றாரு. அது ஜோக்னா உங்களுக்கு சென்ஸ் இல்லை, நீங்கள் சைல்டு ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி அப்படியே பிரச்சனை வருது. எப்பா தோசையை சாப்பிட்டோமா மூடிட்டு இருந்தோமா அப்படின்ற மாதிரி இருங்கப்பா அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்டை போட்டார். பட் இது வந்து தேவையில்லாத ஒரு ஃபைட் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. விஷ்ணு வந்து வார்த்தையை விட்டுருக்க வேண்டாம், அர்ச்சனா வந்து வார்த்தையை விட்டுருக்க வேண்டாம். போகிறப்ப சண்டை போட மாட்டீங்கன்னு சொன்னீங்க அர்ச்சனா, எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. சரியா, அடுத்து விஜய் வர்மா உடைய ஒரு brutal attack morning activity. So பிஆர்கள் அப்படின்னு சொல்லி வந்தோடனே அர்ச்சனா மொதல் எடுத்தோடனே சேஃப் கேம் விளாண்டாங்க. அவங்க வந்து உண்மையிலேயே அவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க முப்பது நாள். ஸோ யார் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அவங்க அதெல்லாம் மென்ஷன் பண்ணாமல் உள்ள பூச்சி விஜய் வர்மா அவனே எவிக்ட் ஆகி வெளியே போனவன், அவனை போய் பிஆர் வச்சுட்டு வந்திருக்கான்னு சொன்னோடனே அவன் காண்டாயிட்டான். அவன் என்ன கோவத்தில் இருந்தான்னு தெரியல, அவன் போட்டு பொழக்கிறான். இந்த மாதிரி வந்து நான் பார்க்குறேன் ரெண்டு நாளில் சண்டை வந்தோடனே வெளியே பார்த்தேன்னா மாசு கீசுன்றான், இது பண்ணுறான் அது பண்ணுறான், எப்பா எவ்வளோப்பா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவன் வந்து கலாய்ச்சி விட்டான். அப்புறம் விச்சு வேற பிரேக் பண்ணிட்டாங்க அவங்களுடைய டபுள் பிஹேவியரை. திடீர்னு நல்லா இருக்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுற, திடீர்னு வந்து சிரிக்கிற, அந்த மாதிரி என்னப்பா இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பணப்பெட்டியோடைய விஷயம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து மாயா வந்து நான் எடுக்க மாட்டேன் இப்போதைக்கு, எனக்கு அது ஐடியா இல்லை அப்படின்றாங்க. பூர்ணிமா வந்து எனக்கும் வந்து இப்போதைக்கு தோணலை, நம்ம மேபி வேணும்னா எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அதை பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பூர்ணிமா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பிஆர் அப்படிங்கிறவங்க எனக்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போ முதல் நாள்லேருந்து வர வேண்டிய ஒரு கேரக்டர் தான் அர்ச்சனா. சரியா, இவங்க தான் சொல்கிறாங்க எனக்கு வர ஏஜென்சி தான் அவங்ககிட்ட கேட்டேன், அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க என்னை புக் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ நான் யாரை போய் புக் பண்ணுறது அப்படி, அப்போ எல்லாரும் புக் பண்ணிட்டு தான் வரீங்க ராஸ்கல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இது செம்ம காமெடி என்ன அப்படின்னா, விச்சு மாமா மம்மி வந்து இன்னொரு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, அதை மறந்துட்டேன் ஆக்சுவலாக. என்ன அப்படின்னா, பணப்பெட்டி வந்து தினேஷ் சொன்னார் தெரியுமா, எடுக்குங்க எடுங்க எடுங்க நீங்கள் எடுங்க எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அவர் வந்து சொல்கிறதுக்கு யார், நம்மளுடைய இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மாயா வந்து எடுக்க போகும்போது இவங்க வந்து போய் பின்னாடி நின்று ஏன் எடுக்காத எடுக்காதன்றா, அவள் எடுக்கிறா எடுக்கா உனக்கு என்ன, அப்போ இதுவே ஒரு டபுள் ஃபேஸ் தானே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் அம்மா அப்பா மனசு உருகி உங்களை வந்து சில விஷயங்கள் வந்து சொன்னாங்க.
அப்படி திருப்பி விட்டாங்க அர்ச்சனா. ஆக்சுவலாக அம்மா அப்பா பற்றி அவங்க பேசவே இல்லை. நீ பண்ணுறது ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது, அது எல்லாமே நீ வந்து பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷுவலாக விசிபிளாக தெரியுது அப்படின்றாங்க. மாறுறது இந்த மாதிரி வந்து நீ வந்து செட் பண்ணதுனால அந்த மாதிரி பண்ணுறியா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அப்புறம் டாமெக்ஸ் பாயிண்ட் அதெல்லாம் வந்து சுட்டி காட்டுறாங்க. சரியா? உடனே ரொம்ப கோவம் வந்துடுது அர்ச்சனாக்கு. ஏங்க அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுங்க, எங்கள் ஃபேமிலி வந்து சொன்னாங்க இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் ஹர்ட் பண்ணாதன்ட்டு, அதுக்காக தான் நான் வந்து ஹர்ட் பண்ணல, எங்கே மாற்றிட்டேன், அதுக்கு என்ன உங்கள் பிரச்சனை, நான் ஏங்க மாறுறது உங்களுக்கு என்னங்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேல்டான பாயிண்ட் தான் சொன்னாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, முதல்ல நீ ஃபைட் பண்ண, இப்போ எதுக்கு ஃபைட் பண்ணுற திருப்பி அப்படின்னு, இப்போ ஃபைட் பண்ணாமல் இருக்கு ஏன்னா அதுக்கு இந்த காரணம் சொல்லிடுறாங்க. அதனால் அதை ஒன்றுமே பேசலை. சரியா? இது பக்கம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து மாயா பூர்ணிமாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, நீ எலிமினேட் கூட ஆடிடலாம், நீ எலிமினேட் கூட ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியே பெட்டி எடுக்க வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? நான் ப்ரிப்பேர் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறாங்க. ம் அப்புறம் ரெட் கார்பெட் வந்தோடனே முடிவு பண்ணிடுறாங்க டைட்டில் வின்னர். அப்புறம் ஷூ டைப்பில் அவங்கள கட்டி விட்டு ஆ அப்புறம் மாயாவும் அர்ச்சனாவும் சேர்ந்து விசித்ரா பற்றி ஒரு விஷயம் பேசுகிறாங்க. ஸோ அவங்க ஓப்பனாக சொல்லிடுறாங்க, இங்கே பாரு விசித்ரா உன் மேலே வந்து பாசம் இல்லைன்னு நினைக்காத, ஃபேக்குன்னு நினைக்காத, நீ எப்படி அதே மாதிரி தான், நீ நிறைய விஷயங்கள் விசித்ராட்ட பேச மாட்ற, அவங்களும் பேச மாட்றாங்க. ஸோ ரெண்டு பேருமே மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கீங்க, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் தான் இருக்கே தவிர பாசம் அப்படிங்கிறது உண்மை தான். ஸோ அவங்ககிட்ட பேசிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, அது என்னோட ஒப்பீனியன், நீ அதை மாறணும்னு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஃபேக் இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருக்கு பார்த்துக்கோ அப்படின்ட்டு. உடனே விச்சு மம்மி அங்கே போய் தினேஷ் சொல்கிறாரு, என்சைக்ளோபீடியா அவங்கள தொட்டு விட்டீங்க, என்னமோ சாப்டர் சாப்டராக சொல்லி அனுப்பிட்டீங்களே. ஏன்னா அவங்க பிஆர் பற்றி எக்ஸ்போஸ் பண்ணும்போது அவங்க சாப்டர் சாப்டராக ப்ரிப்பேர் பண்ணி வந்தாங்கன்னு சொன்னோடனே அது வந்து அர்ச்சனா ஆர்மிக்கு கோவம் வந்து உங்களை செஞ்சு வெளியே அனுப்ப போகிறாங்க இந்த வாரம் பாருங்க அப்படின்ட்டு. அப்புறம் நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு போயிருங்க, அவங்க எதுக்கு வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு விசித்ரா. விசித்ரா விடுவாங்க விடுவாங்க உங்கள் வலிக்கு, இளைஞர்கள் வலிக்கு விட்றாங்க மூஞ்சப்பார் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு கொட்டை தூக்கி போட்டு அமுச்சிடுறாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் பூர்ணிமா மாயாவும் பணப்பெட்டியை வச்சு தான். அப்புறம் விஷ்ணுவை திட்டுறது, பணப்பெட்டி வந்து நான் சம்பளத்தை கணக்கு போட்டு பார்த்துட்டு ஓகே அப்போ இது கொஞ்சம் அதிகமாக வருது நம்ம எடுத்துக்கலாம், இப்போ நீங்கள் எடுக்கலன்னா நான் எடுப்பேன், நான் ரன்னருக்கு பிளான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போகுது. ஸோ ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் வந்து நான் எடுத்துருவேன், மணி எடுத்துடாமல் பார்த்துக்கோ, ஏன்னா விஷ்ணு வந்து மணியை வந்து போட்டு டார்ச்சர் பண்ணுவான், ஸோ பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? அடுத்து வந்து லாஸ்ட்டாக மணி ஒரு டாப் த்ரீ அர்ச்சனா, தினேஷ் மற்றும் மாயா அவன் வந்து கணிக்கிறான். சரியா? ஏன்னா அர்ச்சனாக்கு வந்து எல்லா எபிசோடும் ரசிப்பாங்க, தினேஷ் ஒயில்டு கார்டை வந்து நல்லா இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு, மாயா வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுதாங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.